வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிறது மாதிரி ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நாம் செய்கிறதும் ரொம்ப ஈஸி, இதோட டைமிங்கும் ரொம்ப கம்மி தான். நாம் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சிட்டீங்கன்னா கடையில் போய் எடுத்து வாங்கவே மாட்டீங்க, வாங்கணும்னு நினைக்க கூட மாட்டீங்க. அதுக்கப்புறம் டெய்லி வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கப் அளவில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கப் அளவில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நீங்கள் வேணும்னா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நல்லா திட்டு திட்டு இல்லாமல் மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கூட திட்டு திட்டே இல்லாமல் நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட அழகாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகணும். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண உடனேயே ஒரு கப் நிறைய சீனி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சுகர் கம்மியாக போதுங்கிறதுனால நான் ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடுதலாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் வரையிலும் ஆட் பண்ணிக்கலாம். சீனி கரையிறதுக்கு பக்குவம் ஒன்றும் கிடையாது. நல்லா சீனியெல்லாம் தண்ணியோட கரைஞ்சிக்கிட்டா போதும்.
இப்போது சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த டைமில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா டக்குன்னு இறுக ஆரம்பிச்சிடும். அதனால் சுகரை அதுக்கு முன்னாலேயே கரைய வச்சுக்கோங்க. நல்லா நல்லா சுகர் கரைஞ்சதுக்கு அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அப்போந்தான் கரெக்டாக இருக்கும். அப்போந்தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அது வரையிலும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. லைட்டாக கேப் விட்டிங்கனாலும் மொத்தமாக திட்டு திட்டாக ஆகிரும். அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இந்த அளவுக்கு மாவெல்லாம் நல்லா இறுகி வரணும். கண்டிப்பாக நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா திட்டு திட்டாக ஆகிரும். நெய்யை இடையில இடையில ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா நெய்யும் மொத்தமாக ஆட் பண்ணணும்னு இல்லை, கம்மியாக ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இடையில இடையில ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக கைவிட்டிங்கன்னா கூட மொத்த அல்வாயும் ஸ்பாயில் ஆகிடும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் நான் கொஞ்சமாக ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது கடையில் இருந்து வாங்கின ஃபுட் கலர் தான். உங்களுக்கு கடையில் இருந்து வாங்குகிற ஃபுட் கலர் வேணான்னா நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நல்ல கலர் கொடுக்கும். எனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிக்குங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வெண்ணிலா ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கிறேன். வெண்ணிலா ஃப்ளேவர் டோட்டலி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தனா சேர்த்துக்கிட்டா போதும். ஆனால் வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்த்தா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா இருக்கும் மணம். வெண்ணிலா ஃப்ளேவர் டோட்டலி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏலக்காய் தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லா வாசனை கொடுக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும்போதே இடையில இடையில நெய்யை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் ஆட் பண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா திரண்டு வரும் அல்வா. பார்த்தீங்களா, இந்த டைமில் கொஞ்சமாக திரள ஆரம்பிச்சிடுச்சு.
கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுனால டக்குன்னு இறுக ஆரம்பிச்சிடும். நாம் இறுக ஆரம்பிச்சிடுச்சுன்னு அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அல்வா வந்து ஒரு பத்து நிமிஷமாவது கைவிடாமல் கிளறணும். அப்போந்தான் அல்வா வந்து இறுகும். நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது அது அழகாக அல்வா மாதிரி கட் பண்ண பீஸ் போட வரும். இல்லைன்னா பீஸ் போட வராது. அதனால் பத்து நிமிஷம் கண்டிப்பாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நான் அண்டிப்பருப்பை ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்டிப்பருப்பை ஆட் பண்ணதுக்கு அப்புறமாவும் நல்லா கிளறி எடுத்துக்கணும். இப்போது நம்ம அல்வா தயாராகிடுச்சு. ஃபஸ்ட் நெய் தடவி வச்சுருந்த பாத்திரத்தில் இப்போ நாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இப்போது நான் டெக்கரேஷனுக்காக லைட்டாக அண்டிப்பருப்பை மேலோட்டமாக தூவி விட்டுக்கிட்டேன். இப்போது அல்வாவை நல்லா சூடாற விட்டுருங்க. நல்லா சூடாறுனதுக்கு அப்புறமா தான் பீஸ் போடணும். இப்போது அல்வா நல்லா சூடாறிடுச்சு. இந்த டைமில் பீஸ் போட்டுடலாம். பாருங்க, கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அழகாக வருதுன்னு. பத்து நிமிஷமாவது நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவை. அப்போந்தான் பீஸ் போடுறதுக்கெல்லாம் அழகாக வரும். ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இதுக்காக நீங்கள் பத்தே பத்து நிமிஷம் செலவழித்தாலே போதும். அவ்வளோ அழகாக கடையில் கிடைக்கிறது மாதிரியே சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டிலையே நாம் ரெடி பண்ணிக்கலாம். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் ரெடி பண்ணி நாமளே சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இதை பண்ணாலே போதும். பீஸ் போட்டதுக்கப்புறமா நான் இன்னொரு பாத்திரத்தில் அதை தட்டி மாற்றிக்கிட்டேன். நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா பீஸ் போட்டுக்கோங்க. அப்போது இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஆர்வத்தில் ஃபஸ்ட்டே பீஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு பவுலில் மாற்றினதுக்கப்புறமா பீஸ் போட்டுக்கோங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக பஞ்சு போல் இருக்குதுன்னு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நாம் வீட்டில் இருக்கிற சாதனத்தை வச்சே இவ்வளோ அழகான அல்வா வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீட்டிலேருந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபைனலி ஃபினிஷிங் இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.